آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
اللهم يا أول الأولين.
ஆமீன்.
آخر الآخرين.
ஆமீன்.
يا ذا القوة المتين.
ஆமீன்.
يا راحم المساكين.
ஆமீன்.
برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
ربي زدني علما.
ஆமீன்.
ربنا زدنا علما.
ஆமீன்.
اللهم يا أول الأولين.
ஆமீன்.
يا آخر الآخرين.
ஆமீன்.
قوة المتين.
ஆமீன்.
يا راحم المساكين.
ஆமீன்.
برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமல் அறிந்தோ அறியாமல் என்னென்ன பாவம் நான் செய்தோமோ மன்னிப்பாயாக யா.
ஆமீன்.
யா அல்லாஹ், என் தாய் தந்தையர்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக யா.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் என்னென்ன பாவம் செய்தோமோ அந்த அனைத்து பாவத்தையும் மன்னிப்பாயாக யா.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய கபரை விசாலமாக்குவாயாக.
ஆமீன்.
எங்கள் கபரை பூந்தோட்டமாக்குவாயாக யா.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு கை கால் சலாமத்தை குடிப்பாயாக யா.
ஆமீன்.
எங்களுக்கு நீண்ட ஆயுளை குடிப்பாயாக யா.
ஆமீன்.
உடல் கூவத்தை குடிப்பாயாக யா.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு ஆஃபியத்தை குடிப்பாயாக யா.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னிடமே அழுது கேட்கிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னை துஆ கபூல் செய்வாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், அல்லாஹ், நாங்கள் என்னென்ன பாவம் செய்தோமோ அந்த அனைத்து பாவத்தையும் நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மட்டும் யா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்கக்கூடியவன் இல்லை யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை அனைத்தையும் நீ மன்னிப்பாயாக யா யா அல்லாஹ், எங்களுக்கு நிறைய இல்மை கொடுப்பாயாக யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
எங்களுக்கு நல்ல இல்மை கொடுப்பாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், தீமையை வெறுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா நன்மையை செய்கிற கூட்டத்தில் எங்களை சேர்த்துருவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
தீமையை செய்கிற கூட்டத்தில் எங்களை வெறுத்துருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் நன்மையை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
நாளைக்கு மறுமை நாளை சுவனத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ காணக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சுன்னத்தெல்லாம் பின்பற்றார்களோ அந்த சுன்னத்தை அனைத்தையும் நாங்கள் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எதெல்லாம் விட்டு வெறுத்தார்களோ அதை விட்டு நாங்கள் வெறுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்நிய பெண்களிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஷைத்தானின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா அந்த சங்கிலியை பிடிச்சி எங்களை பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் என்னென்ன பாவம் செய்தார்களோ அந்த பாவத்தை அனைத்து மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக யா அல்லாஹ். அவருக்கு அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் எந்த ஒரு பாவமும் செய்திடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமை நாளை அவர்கள் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எந்த ஒரு பாவத்தையும் செய்திடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையரை சீன் என்ற ஒரு வார்த்தையை கூட சொல்லிடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லாத்தையும் விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தில். யா அல்லாஹ், நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ அந்த அனைத்து பாவத்தையும் நீ மட்டும்தான் யா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மட்டும்தான் யா அல்லாஹ் ரப்பு. உனக்கு மேலே யாரும் இல்லை யா அல்லாஹ். என் பாவத்தை எல்லாம் நீ தான் மன்னிக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு பிச்சைக்காரன் எப்படி பிச்சை கேட்பானோ அதே போல் நான் உன்னிடம் கேட்கிறேன் யா அல்லாஹ். என் பாவத்தை அனைத்தையும் நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல இல்மை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கடல் போல இல்மை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஐந்து வேளையும் தொழுவக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இரவில தஹஜ்ஜுத் தொழுவக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஐந்து வேளையும் தொழுவக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இரவில தஹஜ்ஜுத் தொழுவக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தஹஜ்ஜுத் தொழு பொருட்டால் எங்கள் பாவத்தை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் என்னென்ன பாவம் செய்தோமோ அந்த பாவத்தை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் காலையில் ஃபஜரிலிருந்து நைட்டு இஷா வரைக்கும் என்னென்ன பாவம்லாம் செய்தோமோ அந்த பாவத்தை அனைத்தையும் நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவத்தை முழுமையாக நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் பாவத்தை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை தவிர என் பாவத்தை யாரும் மன்னிக்கக்கூடியவர் இல்லை யா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا زدنا علما، ربنا زدنا علما، ربنا زدنا علما.
ஆமீன்.
آمين آمين. سبحانك ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.